Thaiveedu, November ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி பாகம் ஐம்பத்தி ரெண்டு. நாகபூஷணியின் நெற்றிக்கண். எழுதியவர் மல்லியப்புசந்தி திலகர். வாசித்தளிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இலங்கை வானொலித்துறையில் மிகவும் பிரபலமான பெண் அறிவிப்பாளர் நாகபூஷணி கருப்பையா நெற்றிக்கண் என்ற கவிதை தொகுப்பை வெளிக்கொண்டு வந்தவர். பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை பட்டதாரியான இவர் மலையகத்தின் கண்டி மாவட்டத்தினை பிறப்பிடமாக கொண்டவர். வானொலியில் மிக பிரபலமான அறிவிப்பாளரான இவர் எழுத்துலகில் அடியெடுத்து வைப்பதற்கான முதல் படியாக எழுதிய கவிதை தொகுதியே நெற்றிக்கண். கண்டியை தளமாக கொண்டு இயங்கும் சிந்தனை வட்டம் பதிப்பகத்தின் ஊடாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்திருந்த இந்த கவிதை தொகுதியில் பெரும்பாலான கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கும் இரண்டாயிரம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பத்திரிகைகளில் எழுதப்பட்டவை என்பதனை அந்த கவிதையின் அடிக்குறிப்புகள் காட்டி நிற்கின்றன. சிந்தனை வட்டத்தின் வெளியீடாக வந்த இந்நூல் அவர்களது நூற்றி ஐம்பதாவது வெளியீடு என அதன் பணிப்பாளர் புண்ணியாமீன் தனது பதிப்புரையில் எழுதியுள்ளார். இத்தொகுதியில் மொத்தமாக நாற்பது கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. இவை நாகபூஷணி கருப்பையாவின் எண்ணக்கருக்களாக பிரவகித்தவை. சமூக உணர்வு மிக்க இக்கவிதைகள் யதார்த்தமானவை. நாகபூஷணி கருப்பையாவின் விரிவுரையாளரான பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை முன்னாள் பேராசிரியர் கலாநிதி துரை மனோகரன் பின்வருமாறு ஒரு குறிப்புகளை பதிவு செய்கிறார். மலையகத்தில் பெண் அறிவிப்பாளராக விளங்கும் நாகபூஷணி கருப்பையா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கல்வி பயின்றவர். தமிழ் சிறப்பு கலைப்பட்டதாரியான இவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் எனது மேற்பார்வையில் என் எஸ் எம் ராமையா பற்றி தமது இறுதி ஆண்டில் ஆய்வு செய்தவர். இப்போது வானொலி அறிவிப்பாளராக விளங்கும் நாகபூஷணி ஒரு கவிஞரும் கூட எனது கருத்துக்களை முன்வைத்திருக்கும் கலாநிதி துரை மனோகரன் விரைவில் வெளிவரவிருக்கும் நாகபூஷணி கருப்பையாவின் என் எஸ் எம் ராமையா பற்றிய நூலுக்கான முன்னுரையில் பின்வருமாறு எழுதுகிறார். பிரபல வானொலி தொலைக்காட்சி ஒளிபரப்பாளர் ஒளிபரப்பாளரான நாகபூஷணி பேராதனை பல்கலைக்கழகத்தில் எனது மாணவியாக கற்றவர். இன்று ஒலிபரப்பு ஒளிபரப்பு துறையில் புகழ் பூத்த ஒருவராக விளங்குகிறார். ஒரு நல்ல கவிஞரான இவர் சிறந்த மேடை அறிவிப்பாளராகவும் துலங்குகிறார். கலாநிதி துரை மனோகரனின் இந்த இரண்டு காலகட்ட குறிப்புகளுக்குமான இடையிலான இடைவெளி சுமார் இருபது வருடங்கள். இந்த இருபது வருடங்களுக்குள் நாகபூஷணி எனும் கலைஞருக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் பல இருந்தபோதிலும் கூட இவரது ஆரம்பகால கவிதைகள் அடங்கிய இந்த நூலின் மலையக பெண் கவிஞர் என்கின்ற வரிசைக்குள் வைத்து பார்ப்பது அவசியம் என கருதப்படுகிறது. தனது கவிதைகள் குறித்து அறிமுகம் செய்யும் நாகபூஷணி தனதுரையில் இவ்வாறு எழுதுகிறார்.
அரிச்சுவடி தொட்ட காலம் முதல் அறிவிப்பாளரான இற்றை வரை ஆற்றிய சாதனை ஏதுமில்லை. ஆயினும் ஆங்காங்கே சலசலக்கும் எதிர்ப்பொலிகள் ஆக்கிடலாம் என்னையோர் அக்கினி குஞ்சாய். இவ்வாறு தன்னை அறிமுகம் செய்து கொள்ளும் நாகபூஷணி கருப்பையாவின் வளமுள்ள மலைநாடு என்னும் கவிதை இவ்வாறு அமைகிறது. தெளிந்தோடும் அருவிகளும் நீர் தொடராய் குன்றுகளும் வழிநெடுக மரங்களுடன் வீசுதென்றல் தவழ்ந்து வர களிகொண்டு ஆட வைக்கும் கவர்ச்சி மிகும் மலைநாடு. வறட்சியெங்கள் நிலத்திலில்லை, வாடி நிற்கும் பயிர்கள் இல்லை, திரட்சி கொண்ட கனிகள் தரும் நெடிதுயர்ந்த தருக்களிலே புரட்சி கீதம் புட்கள் பாட சொர்க்கமான மலைநாடு. முகில் தவழும் மலைகளிடை முகம் மறைப்பாள் வெண்மதியால் துகிலெனப் பச்சை பயிர் தரையெல்லாம் விழித்திருக்கும் அகிலமுயர உழைப்போர் தனை கொண்ட மலைநாடு. இந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி சிந்தாமணி இதழில் வெளிவந்திருக்கிறது என்பது சிறப்பு. அந்த காலகட்டத்தில் சிந்தாமணி எனும் வாரப்பத்திரிகை இலக்கியத்துக்கு வழங்கியிருந்த முக்கியத்துவம் என்பது என்றும் போற்றுதற்குரியது. மணிக்கவிதை என்கின்ற பெயரிலே பத்திரிகை கட்டுரைகளுக்கு இடையே கிடைக்கும் சின்ன சின்ன இடைவெளிகளில் கவிதைகளை வெளியிட்டு பல கவிஞர்களை உருவாக்கிய பெருமை பத்திரிகை ஜாம்பவான் எஸ் டி சிவநாயகம் அவர்களுக்குரியது என்று சொல்லலாம். பின்னாளில் அவை கவிதைகளாக அடையாளம் காண முடியாத போதும் ஆரம்ப காலத்தில் பலருக்கும் கவிஞர் அந்தஸ்தை சிந்தாமணி பெற்றுக் கொடுத்தது என்பது நினைவில் கொள்ள நல்லது. கரைகளை காணவில்லை என்கின்ற கவிதை இவ்வாறு அமைகிறது. இவர்கள் தமது வாழ்வெனும் ஏழ்மை விளையாட்டு அரங்கில் ஓடித் திரிந்து ஒட்டிக்கொண்ட வறுமை அழுக்கை கழுவப்போய் தீப்புண்களுடன் தெருவுக்கு விரட்டப்பட்டவர்கள். வாழ்க்கை ஏட்டில் வறுமையை மட்டுமே வரவாக்கியவர்கள் என வெளிநாட்டுக்கு வீட்டுப் பணி பெண்களாக வேலைக்கு செல்லும் பெண்கள் பற்றி உருக்கமான வரிகளாக இவை அமைகின்றன. இது தினகரனில் வெளிவந்த கவிதை. நாகபூஷணி கருப்பையாவின் கவிதை நூலிலே ஆங்காங்கே அழகிய காதல் கவிதைகள் மேம்பட்டு நிற்பது இன்னும் ஒரு சிறப்பம்சமாகும். ஆடையுலர்த்த வெயில் தேடும் பெண்ணாய் ஆசை உணர்த்த உன் வழி தேடும் எந்தன் விழி பேசும் மொழி உனக்கு இன்னுமா புரியவில்லை? தேன்கூட்டை கலைத்தவுடன் துரத்துகின்ற தேனியாய் என் உள்ளம் கலைத்த உன்னை துரத்தி வரும் என்னுடைய விழி பேசும் மொழி உனக்கு இன்னுமா புரியவில்லை? இவ்வாறு காதல் மொழியை கண்களால் பேசிய அவரது அந்த காலத்தின் கற்பனைகளை அழகிய காதல் கவிதைகளாக வடித்தவராக நாகபூஷணி கருப்பையாவை பார்க்க முடியும். இன்றைய நாட்களில் தவிர்க்க முடியாத ஒரு உபகரணமாக மாறிப்போயிருக்கும் தொலைபேசி குறித்து நாகபூஷணி கருப்பையா இவ்வாறு எழுதுகிறார்.
சிங்கார சினுங்கலிலே சேதியின் வரவு கூறி நிமிட கணக்கெடுப்பில் நிதிதனை வசூலிக்கும். கைக்கு அடக்கம்தான் கட்டாய தேவைதான் அவசர உலகிலே அதுவின்றி சிரமம்தான். ஆனாலும் சில நேரம் அது தரும் சங்கடம் மும்முர வேலைதனில் முகம் சுளிக்க வைத்துவிடும். இன்பமும் துன்பமும் இவ்வுலகில் இயற்கை. கையடக்க தொலைபேசி கதையும் அதுவேதான் என கைத்தொலைபேசி வெளிவந்த ஆரம்ப காலத்திலேயே அதனை விமர்சனபூர்வமாக கவிதையாக்கியுள்ளார் நாகபூஷணி கருப்பையா. மழைக்கால மகிழ்ச்சி எனும் இயற்கை நேசிப்பு கவிதையொன்று இவ்வாறு அமைகிறது. குளிர்காற்று குடைபறிக்க, தயிர்மேனி நடுநடுங்க, பளீரென்று வரும் மின்னல் பார்வைதனை காக்க, பொழிகின்ற மலையருவி பொன்மேனி நனைக்கும், நீர் உதைத்து பந்தாடும் கால்கள் நீந்தும் நடுவகிட்டில் தளிகள், நார்போல சொரிகின்ற மழையில் கோர்த்திடவே பூ ஒன்றும் இல்லை, சேர்த்து கைபிடிக்கச் சிதறும் சொட்டுக்கள் முத்தாக ஜொலிக்கும். இவ்வாறு மக்கள், மலை, மழை, மானுடம், கலை, காதல், அங்கலாய்ப்பு, ஆதங்கம் என அனைத்து பக்கங்களிலும் தனது கவிதைகளை படைத்திருக்கும் நாகபூஷணி கருப்பையா இலங்கை வானொலி தொலைக்காட்சி வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக தன்னை இற்றை நாள் வரை நிரூபித்துக் கொண்டுள்ளார். மிக விரைவில் வெளிவரவிருக்கும் அவரது மலையக சிறுகதை சிற்பி என் எஸ் எம் ராமையா ஆய்வுக் கட்டுரை நூல் வெற்றி பெறுவதற்கு எமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும்.